நரேந்திர மோடி அவர்களே சென்னைக்கு வரும்போதெல்லாம் அவரிடம் இந்த கோரிக்கையை நான் வச்சிருக்கிறேன், உங்களிடம் கொடுத்திருக்கிறேன். ஏன் கடந்த மாதம் இலங்கை அதிபரை இந்தியாவுக்கு வந்தபோது கூட பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பிரதமருக்கு இது தொடர்பாக நான் ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். ஆனா இங்க இருக்கக்கூடிய சிலர் என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் காரணம் திமுக ஆட்சி காலத்துல தான் கச்சத்தீவை தாரை வார்க்கப்பட்டதுன்னு வரலாறு தெரியாம உளறிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இலங்கை அரசு கச்சத்தீவை சொந்தம் கொண்டாடியதுமே அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் கச்சத்தீவு நம்முடைய அரசுரிமை என்பதற்கான ஆதாரங்களை திரட்டுவதற்கு சட்ட பேராசிரியர் எஸ் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு உத்தரவிட்டார். கச்சத்தீவான தீவானது இந்தியாவுக்குத்தான் சொந்தம் என்பதற்கான அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர்ல முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வெளியிட்டார்.
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தமிழ்நாட்டை சார்ந்த எத்தனை மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்? ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ இருபத்தி நாலு வரைக்கும் எத்தனை மீனவர்கள் உயிரிழந்திருக்காங்க? சிம்பிளான கணக்குக்கு போயிடலாம். ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு? கச்சத்தீவு பிரச்சனையை ஏன் நாங்க இப்ப சொல்றோம்? மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொன்னாரு, எங்களுக்கு தெரியாம கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க, காங்கிரஸ் எங்களை கேட்காம கொடுத்தாங்க, அன்னைக்கு பிரதமர் எங்க அப்பாவை கேட்காம கொடுத்துட்டாருன்னு. அதெல்லாம் இல்லைங்க. திமுகனால நீங்க போய் பேசி மக்களை ஏமாத்துறீங்கன்னு சொல்றதுக்காக பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்களோடு கலந்து ஆலோசனை பண்ணனதுக்கு அப்புறம் தான் கொடுத்திருக்காங்கிறத நாங்க மக்கள் முன்னால வைக்கிறோங்க.
நரேந்திர மோடி அவர்களே சென்னைக்கு வரும்போதெல்லாம் அவரிடம் இந்த கோரிக்கையை நான் வச்சிருக்கிறேன், உங்களிடம் கொடுத்திருக்கிறேன். ஏன் கடந்த மாதம் இலங்கை அதிபரை இந்தியாவுக்கு வந்தபோது கூட பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பிரதமருக்கு இது தொடர்பாக நான் ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். ஆனா இங்க இருக்கக்கூடிய சிலர் என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் காரணம் திமுக ஆட்சி காலத்துல தான் கச்சத்தீவை தாரை வார்க்கப்பட்டதுன்னு வரலாறு தெரியாம உளறிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இலங்கை அரசு கச்சத்தீவை சொந்தம் கொண்டாடியதுமே அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் கச்சத்தீவு நம்முடைய அரசுரிமை என்பதற்கான ஆதாரங்களை திரட்டுவதற்கு சட்ட பேராசிரியர் எஸ் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு உத்தரவிட்டார். கச்சத்தீவான தீவானது இந்தியாவுக்குத்தான் சொந்தம் என்பதற்கான அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர்ல முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வெளியிட்டார்.
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தமிழ்நாட்டை சார்ந்த எத்தனை மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்? ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ இருபத்தி நாலு வரைக்கும் எத்தனை மீனவர்கள் உயிரிழந்திருக்காங்க? சிம்பிளான கணக்குக்கு போயிடலாம்.
ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு? கச்சத்தீவு பிரச்சனையை ஏன் நாங்க இப்ப சொல்றோம்? மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொன்னாரு, எங்களுக்கு தெரியாம கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க, காங்கிரஸ் எங்களை கேட்காம கொடுத்தாங்க, அன்னைக்கு பிரதமர் எங்க அப்பாவை கேட்காம கொடுத்துட்டாருன்னு. அதெல்லாம் இல்லைங்க. திமுகனால நீங்க போய் பேசி மக்களை ஏமாத்துறீங்கன்னு சொல்றதுக்காக பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்களோடு கலந்து ஆலோசனை பண்ணனதுக்கு அப்புறம் தான் கொடுத்திருக்காங்கிறத நாங்க மக்கள் முன்னால வைக்கிறோங்க.